அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். நம்முடைய மத்திய அரசு, அதாவது ஒன்றிய அரசினுடைய உள்துறை அமைச்சகம் C A A act, இந்திய குடியுரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, அதாவது சட்ட திருத்தத்தை அவசர அவசரமாக இப்பொழுது அமெண்ட்மெண்ட் செய்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏன் பாஜக அரசு அவசர அவசரமாக இந்த சிஏஏ சட்டத்தை கொண்டு வர வேண்டும் அப்படி என்பதை பற்றி மட்டுமே நாம் இந்த காணொலியில் அலசி ஆராய இருக்கிறோம். அதாவது சிஏஏ சட்டத்தை குறித்து நிறைய பேர் நிறைய தெளிவாக பேசியிருப்பார்கள். கொரோனாவுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இந்த சட்டம் கொண்டு வரப்படும் போது மிக கடுமையாக நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்களும் சரி நாமும் சரி அதை எதிர்த்தோம். அதையும் தாண்டி மக்களவையில் அது நிறைவேற்றம் செய்யப்பட்டு மாநிலங்களவையில் நிறைவேற்றப்படும் பொழுது அங்கே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய பாராளுமன்ற நியமன உறுப்பினர்கள் வாக்களிக்காமல் இருந்திருந்தால் இந்த சட்டம் நிறைவேறி இருக்கவே இருக்காது அப்படி என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. ஆனால் அப்போது பாஜகவோடு இணக்கமாக இருந்த காரணத்தினால் தன்னுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விரும்பியதின் நோக்கம் மக்களுடைய நன்மையை அவர் கருத்தில் கொள்ளாமல் இருந்ததால் இந்த சட்டம் அதிமுகவின் ஆதரவோடு அன்றைக்கு நிறைவேற்றப்பட்டது. ஆனால் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நிறைவேற்றப்பட்ட இந்த சட்டம் இவ்வளவு நாட்களாக கிடப்பில் போடப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது தேர்தல் தேதி இந்திய தேர்தல் ஆணையத்தால் அறிவிப்பதற்கு பதினைந்து நாட்களுக்கு முன்பு அவசர அவசரமாக பாரதிய ஜனதா கட்சி ஏன் அமல்படுத்த வேண்டும் அப்படி என்கிற ஒரு கேள்விதான் நமக்குள் எழுகிறது. சிஏஏ சட்டம், அதாவது இப்ப புதுசா கொண்டு வந்த சட்டமும் கிடையாது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஏற்கனவே இந்தியாவில் குடியுரிமை பெற தகுதியுடையவர்கள் யார், அவர்களுக்கான விதிகள் என்ன அப்படி என்பதை பற்றி கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு இந்த காலகட்டத்திலேயே இந்திய அரசியலமைப்பில் அது வடிவமைக்கப்பட்டது. ஆனால் தற்போது பாஜக அதில் சில கடுமையான விதிமுறைகளை புகுத்தி இந்த சட்டத்தை இப்பொழுது அமெண்ட்மெண்ட் பண்ணி இப்ப இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், பாகிஸ்தான் இந்த மூன்று நாடுகளில் இருந்து வரக்கூடிய இந்துக்கள், சீக்கியர்கள், கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள், பார்சிகள் இப்படி அவர்கள் வரக்கூடியவர்களை இங்கு குடியுரிமை வழங்குவதற்கு ஒரு சில கிரிட்டீரியாவை அவங்க வச்சிருக்காங்க. அதாவது அவர்கள் இந்துக்களாக, கிறிஸ்துவர்களாக, மற்ற மதத்தவராக இருந்தால், அதாவது இஸ்லாமியர் அல்லாதவர்களுக்கு ஒரு அளவுகோலும் இஸ்லாமியர்களுக்கு ஒரு அளவுகோலும் வைத்திருப்பதுதான் இங்கே மிகப்பெரிய சர்ச்சையை உண்டு செய்தது. அதன் பேரில் தான் இந்த சட்டத்தை எல்லோரும் எதிர்த்தார்கள். அதையும் தாண்டி இலங்கை தமிழர்கள், நம்முடைய இந்தியாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடு இலங்கை, அங்கிருந்து இங்கு அகதிகளாக வரக்கூடிய இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமையும் வழங்கப்பட மாட்டாது அப்படி என்பதுதான் இந்த சட்டம் தெளிவாக சொல்கிறது. இப்போ இந்த சிஏஏ சட்டத்தை பாஜக அரசு கொண்டு வந்ததா அப்படின்னு சொன்னா நம்ம மனசாட்சியோடு நேர்மையாக சொல்லணும்னா காங்கிரஸ் அரசாங்கம் கொண்டு வந்தது. அதை அவர்கள் அப்போது செயல்படுத்த முடியவில்லை. கூட்டாட்சியில் இருந்ததால் அவர்களால் இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த முடியவில்லை. ஆனால் பாஜக ஒரு வலிமையான கட்சியாக ஆட்சியில் இருக்கும்போது இந்தியாவை இந்து ராஷ்டிரா நாடாக, இந்துக்களின் தேசமாக மாற்ற வேண்டும் என்று ஒரு ஒற்றை கொள்கையின் அடிப்படையில் இந்த சட்டத்தை வடிவமைத்து இப்போ அவங்க வந்து வெளியிட்டு இருக்காங்க. இதற்காக நம்ம என்ன ரியாக்ஷன் கொடுக்கணும்னா ஜஸ்ட் ஒண்ணுமே இல்லை, கண்டுக்காம போனாலே பாஜகவுக்கு இது மிகப்பெரிய தோல்விதான். அவங்களுடைய எண்ணம் என்னன்னா, அயோத்தியில் ராமர் கோயிலை அவர்கள் வந்து திறந்து இதை வெளியில் வந்து பெரிய பிரபலப்படுத்தி இந்துக்களுக்கான கட்சி பாஜக அப்படின்னு சொல்லி வாக்கு வங்கியை நாம் அதிகப்படுத்தி மீண்டும் ஆட்சிக்கு வரலாம் அப்படி என்ற ஒரு எண்ணத்தில் கட்டி முடிக்கப்படாத ஒரு கோயிலுக்கு கும்பாபிஷேகத்தை நடத்தியது பாஜக. அதற்கு தலைமை தாங்கியவர் பிரதமர் மோடி அவர்கள். ஆனால் அதற்கு பிறகு நடந்த சர்வேல பாத்தீங்கன்னா, மக்கள் மதச்சார்பையற்ற நாடத்தான் இந்தியாவை பார்க்க விரும்புகிறார்கள். இந்துக்கள், கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள் ஒரு சகோதரத்துவத்தோடு வாழத்தான் விரும்புகிறார்கள். ஆகையால் நீங்க கோ கோயிலை திறந்ததால மட்டுமே உங்களுக்கு வாக்கு விழும் என்பதெல்லாம் நிச்சயமாக கிடையாது. பத்தாண்டு காலம் பாஜக அரசு இந்த மக்களுக்கு ஒன்றுமே செய்யவில்லை அப்படி என்று அவர்களுக்கு ரிப்போர்ட் போகுது. என்னடா அது கோயிலை திறந்து நம்ம வந்து கோட்டையை பிடிச்சிடலாம் நினைச்சா கோயிலும் நம் நமக்கு கை கொடுக்கவில்லை அப்படி என்ற ஒரு நிலை வரும்போது இந்தியா கூட்டணியை சிதைத்து அதனுடைய அதனுடைய தன்மையை சீர்குலைய செய்ய பல முயற்சிகளை பாஜக அரசு கையில் எடுக்கிறாங்க. ஆனால் கூட்டணி பேச்சுவார்த்தையில் மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படுகிறது. இந்த நிலையில் ராகுல் காந்தி அவர்கள் விட்டு கொடுத்து அவர் இந்தியா கூட்டணியை மீண்டும் உறுதி செய்து பலமாக ஒருங்கிணைக்கும் போது பாஜகவுக்கு அந்த முறையும் அந்த ராஜதந்திரமும் தோல்வியில் தான் போய் முடியுது. இப்போ பாஜகவில் இருந்து நிறைய எம்பிக்கள் தங்களுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு காங்கிரசின் தலைவர் கார்கே அவர்கள் முன்னிலையில் போய் இணைவதை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காங்கிரஸ் கட்சி பலப்படுகிறது, பாஜக பலவீனப்படுகிறது அப்படி என்ற ஒரு நிலை வரும்போது உடனடியாக நாம் எப்படி பாபர் மசூதியை இடித்து ஒரு மத கலவரத்தை உண்டு பண்ணி ஆட்சியை பிடித்தோமோ அதை போலவே திருப்பி ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிஏஏ சட்டத்தை அவர்கள் இப்போது கொண்டு வந்திருக்கிறார்கள். அதுவும் எப்ப கொண்டு வந்திருக்கிறாங்க? இஸ்லாமிய சகோதரர்கள் அவர்களுடைய மத நம்பிக்கையின் பேரில் நோன்பு இருக்கிற இந்த நேரத்தில் கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்போ இஸ்லாமிய சகோதரர்கள் கோபப்பட்டு போராட்ட களத்திலோ ஆர்ப்பாட்டமோ செய்தால் இதை சில சமூக விரோதிகளை கொண்டு தூண்டிவிட்டு இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்குமாக கலவரமாக மாற்றி அதை அந்த நெருப்புல இன்னும் நெய்ய ஊத்தி இன்னும் அதிகமாக பற்ற வைத்து இந்த தேர்தலில் வாக்கு அறுவடை செய்வதற்காக பாஜக செய்கிற மிகப்பெரிய ராஜதந்திரம் தான் இந்த சிஏஏ சட்டத்தை உடனடியாக அமுல்படுத்தி இருப்பது. சரி சரிங்க, நீங்க சொல்ற மாதிரி நாங்கள் பாஜகவுக்கு ஓட்டு போடாமல் காங்கிரஸ் கூட்டணிக்கு ஓட்டு போட்டா இந்த சிஏஏ சட்டத்தை ரத்து செய்வார்களா அப்படின்னு சொன்னா நான் மனசாட்சியில் கை வைத்து சொல்வேன், சத்தியமாக ரத்து செய்ய மாட்டார்கள். ஏன்னா காங்கிரஸ் வந்து இந்த சிஏஏ சட்டத்தை முன்மொழிந்தவர்கள், அவர்கள் இதை ரத்து செய்ய மாட்டார்கள். ஆனால் ஒரு விஷயம் நிச்சயம் நடக்கும். காங்கிரஸ் தன்னுடைய முழு பலத்தோடு ஆட்சியில் அமராது. கூட்டணி கட்சிகள், அதாவது மாநில கட்சியின் தயவில் தான் ஆட்சியில் போய் உட்காரும். அப்படி உட்காரும் போது இஸ்லாமிய சகோதரர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த கடுமையான அந்த விதிமுறைகளை தளர் தளர்த்து பாதுகாப்பான ஒரு சட்டமாக சிஏஏ சட்டம் நிச்சயமாக மாறும் அப்படி என்ற ஒரு உறுதிமொழியை என்னால் கொடுக்க முடியும். இரண்டாவது, ஈழத்தமிழர்களுக்காக இப்போ எவ்வளவோ கட்சிகள் தமிழ் தேசியம் பேசுறாங்க, அதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனா நம்ம தமிழ்நாட்டுல நம்ம முகாமையில் வந்து இருக்கக்கூடிய நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளுக்கு இந்த இந்திய குடியுரிமை சட்ட திருத்தத்தில் குடியுரிமை வழங்குவதற்கான ஒரே ஒரு சின்ன புல்ல கூட அவங்க கிள்ளி போடல. ஆனால் இந்தியாவில் ஆட்சி மாற்றம் நிகழும் போது அதற்கான வழிவகைகளை காங்கிரஸ் அரசு செய்யுமான்னு கேட்டா அதற்கும் என்னால் கண்டிப்பாக பதில் சொல்ல முடியும். அவர்கள் செய்வார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு கிடையாது. காரணம், ராஜீவ்காந்தி அவர்கள் கொல்லப்பட்டது புலிகளால் அப்படி என்ற ஒரு நம்பிக்கை காங்கிரஸ் கட்சிக்கு அடிப்படையிலேயே ஆழ பதிந்திருக்கிறது. ஆக ஈழத்தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்குவதை பற்றி காங்கிரஸ் பரிசீலனை செய்யவே செய்யாது. வழக்கம் போல அதை வைத்து தமிழ்நாட்டில் அரசியல் நடக்குமே தவிர, வாக்கு அறுவடை நடக்குமே தவிர, நம்முடைய தொப்புள் கொடி சொந்தங்கள் உறவுகளுக்கு எந்த ஒரு பயனும் இருக்காது அப்படின்றதில் என்னால் ஆணித்தரமாக சொல்ல முடியும். இந்த சிஏஏ சட்டத்தால் இந்தியாவுக்கு ஒரு நன்மையும் கிடையாது. வாயில வடை சுடுறாங்க, அவ்வளவுதான். தீவிரவாதிகளை கண்டுபிடித்து அவர்களை அடக்கி ஒடுக்க இந்த சட்டம் பயன் வரும் அப்படின்னு சொல்லி பாஜக சொல்லுது. தீவிரவாத தீவிரவாதிகள் நீங்க எப்படி ஐடென்டிஃபை பண்ணுவீங்க? இஸ்லாமியராக இருந்தால் அவர் தீவிரவாதி நீங்க முத்திர குத்த முயற்சி செய்தால் அது நிச்சயமாக இந்தியாவில் எடுபடாது. இஸ்லாமியர்கள் எங்கள் சகோதரர்கள். சில பேர் செய்கிற தவறுக்காக ஒரு ஒட்டுமொத்த ஒரு அமை ஒரு இனத்தையே நீங்கள் தீவிரவாதிகள் என்று சொல்வது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அதே போல இந்துக்கள்லையும் சில பேர் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஒரு கொள்கையில் தீவிரமாக இருந்தால் அவனுக்கு பேர் தீவிரவாதி, அவ்வளவுதான். மற்றபடி ஒரு நாட்டை அழிக்க வேண்டும், ஒரு நாட்டை கூறு போட வேண்டும் அப்படி என்ற கெட்ட எண்ணத்தோடு உள்ளே வருகிற அது யாராக இருந்தாலும் சரி, இந்துவாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியராக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவராக இருந்தாலும் சரி, அவர்களை கட்டுப்படுத்த வேண்டியது நம்ம இந்திய அரசின் கடமை. அதற்காக சில சட்டங்களை கொண்டு வரலாம். ஆனால் ஒரு மதத்தை வைத்து ஒரு மதத்தை வந்து தூக்கி பிடிச்சி இன்னொரு மதத்தை வந்து கீழே இறக்கி அவர்களை மட்டப்படுத்தி அதன் மூலம் கலவரத்தை உண்டு பண்ணி வாக்கு அறுவடை செய்ய நினைப்பது ரொம்ப கேவலமான செயல். அதற்கு மக்கள் என்றைக்குமே பலியாக கூடாது அப்படி என்றதுதான் நம்மளுடைய நோக்கம். ஆக இந்த சிஏஏ சட்டம் எதை வேணா சொல்லிட்டு போட்டு சார், நான் என்னுடைய இஸ்லாமிய சொந்தங்களிடம் சகோதரர்களிடம் வேண்டி கேட்பது என்னன்னா, நீங்கள் அரசியல் செய்யும் அரசியல்வாதிகளை நம்பாதீர்கள். இந்த சட்டம் வரட்டும் சார், எங்க போயிட போறீங்க, இங்கதான் இருக்க போறீங்க. நீங்க எங்க சொந்த என் சித்தப்பன் பெரியப்பன் மாமன் மச்சான் எல்லாம் இஸ்லாமியர் தான். என்னிலிருந்து பிரிந்து போய் மதம் மாறியவர்கள் தான் இங்கு அதிகம். இந்தியாவின் சுதந்திரத்திற்காக அதிகமாக போராடியவர்கள் இஸ்லாமியர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றதுக்கு முன்னாடியே உங்க அப்பன் சாவர்கர், அதாவது பாஜகவினுடைய சங்கி கூட்டத்துக்கெல்லாம் தகப்பனாக இருக்கக்கூடிய சாவர்கர் சிறையில் இருக்கும்போது எழுதிய தி வால்கனோ அப்படிங்கிற ஒரு புத்தகம் தமிழில் எரிமலை அப்படி என்று மொழிமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த புத்தகத்தில் சொல்லியிருக்கிறார், இந்தியாவின் விடுதலைக்காக, இந்தியாவின் இறையாண்மைக்காக, இந்தியாவின் சுதந்திர காற்றை சுவாசிப்பதற்காக இஸ்லாமியர்கள் மிகப்பெரிய அளவில் எழுச்சி கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டார்கள் அப்படின்னு சாவர்கரே சொல்லியிருக்கார். எதிராளியே நமக்கு சர்டிபிகேட் கொடுத்திருக்கார். ஆக இஸ்லாமிய சொந்தங்கள் எந்தவித பதட்டமோ எந்த பயமோ எதுவும் கொள்ள வேண்டாம். ஏனென்றால் உங்களுக்கு பக்கபலமாக நாங்கள் இந்துக்கள் இருக்கிறோம். அவன் இந்துக்கள் சொல்றது யாரை தெரியுமா? ஆரியனை, பாப்பான, பூணூல் போட்டவன, இவன் மட்டும்தான் இந்துக்கள்னு அவன் வந்து கணக்குல வச்சிருக்கான். ஆனால் நாங்கள் இந்துக்கள், எங்கள் நாங்களும் இந்துக்கள் தான். எங்களுக்கும் ஒரு கடமை இருக்கிறது. அது எங்கள் இஸ்லாமிய சொந்தங்களை, கிறிஸ்தவ சொந்தங்களை எங்களோடு மார்போடு தோளோடு அணைத்துக் கொள்ள வேண்டிய உரிமையும் காப்பாற்ற வேண்டிய கடமையும் எங்களுக்கு இருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவ்வளவு எளிதாக உங்களை இந்த நாட்டை விட்டு வெளியேற்றி விடலாம் அப்படின்னு அது எவன் நினைச்சாலும் சரி, அது நடக்காத காரியம் அப்படி என்பது இந்த நேரத்தில் பதிவு செய்ய நான் விருப்பப்படுகிறேன்.
இந்திய சுதந்திரத்திற்காக மட்டுமல்ல, இந்தியாவுக்கு கொடியை வடிவமைத்து தந்த ஒரு தாய் இஸ்லாமிய பெண்மணி. இன்னைக்கு பள்ளிகளில் ஏற்றப்படுகிற, அரசு அலுவலகங்களில் ஏற்றப்படுகிற, இந்தியாவால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிற தேசிய கொடியை வடிவமைத்து கொடுத்தவர் எங்கள் இஸ்லாமிய தாய். அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு இங்க எந்த ஒரு உறவும் இல்லை, ஒட்டும் இல்லை என்று சொல்ல எவனுக்கும் தகுதி இல்லை அப்படி என்பதுதான் என்னுடைய கடுமையான வாதம். ஆக இஸ்லாமியர்களை தூண்ட வேண்டும், அதன் மூலம் மத மத கலவரத்தை உண்டு செய்ய வேண்டும் அப்படி என்று ஒரு நோக்கம், உள்நோக்கத்தோடு தான் பாஜக அவசர அவசரமாக இந்த சட்டத்தை இப்போது அமல்படுத்தி இருக்கிறது. அடுத்த ஆட்சிக்கு வருவோமோ வரமாட்டோமோ தெரியல, போட்டு பார்ப்போம் போட்டு பார்ப்போம், வந்தா இல்லைன்னா அப்படின்ற ஒரு ஒரு நிலைப்பாட்டில் தான் பாஜக பத்தாண்டு கால தன்னுடைய அரசியல் பயணத்தில் மக்களுக்கு என்ன நல்லது செய்தோம் அப்படின்னு சொல்ல வக்கில்லாத, தெம்பில்லாத, திராணி இல்லாத இந்த பாஜக சங்கி கூட்டம் இப்படி மதக்கலவரத்தை உண்டு பண்ண இவர்கள் வந்து இப்படிப்பட்ட பல வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பல வேலைகளை செய்வார்கள். நாம் பொறுமை காக்க வேண்டியது நம்முடைய கடமை. அதாவது ரொம்ப பெரிய விஷயம் என்னன்னா, எதிராளிகளிடத்தில் நாம் பொறுமை காட்டுவது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அவன் என்ன பண்றான், எதுக்காக மூவ் பண்றான் அப்படின்றத நம்ம பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் அதை கணிக்க முடியும், கணித்து அவனை நாம் அடிக்க முடியும். அப்படி இல்லாமல் நம்ம வந்து பொறுமையை இழந்து நம்ம போராடும் போது நமக்கு தோல்வி மட்டும்தான் கிடைக்கும். ஆக இஸ்லாமிய சகோதரர்கள், உங்கள் நோன்பை சந்தோஷமாக முழு மனதோடு உங்களுடைய ஏகவல்ல இறைவனுக்கு அர்ப்பணித்து நீங்கள் தொடருங்கள். இந்த பாஜக கூட்டம் என்ன நரித்தந்திரம் செய்தாலும் அது எடுபடாது. இங்க ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படி என்கிற இந்த வங்கி சங்கி பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்னு மாறி கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலாயிரம் பேர் பாண்டு வாங்கியிருக்கான், கட்சிகளுக்கு நிதி கொடுத்திருக்கான். உச்சநீதிமன்றம் சொல்லுது, டேய் உங்ககிட்ட பாண்டு யாரெல்லாம் வாங்கினாங்களோ அவங்களுடைய லிஸ்ட்டை கொடு, எந்தெந்த கட்சிக்கு நிதி கொடுத்தாங்கன்றது எனக்கு வந்து டேட்டாவை கொடு அப்படின்னு சொல்லி கேட்டா இருபத்தி நாலு நாள் டைம் கொடுத்தா நேற்றைக்கு அவன் போய் எனக்கு இந்த கால அவகாசம் பத்தல, டைம் வேணும்னு சொல்றான். கடுப்பாகி போயிட்டாங்க உச்சநீதிமன்றம். அதாவது கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலாயிரம் பேர் தான், அதாவது டிஜிட்டல் இந்தியான்னு சொல்றீங்க, தட்டினா எல்லாரோட டீட்டெயிலும் வரும்னு சொல்றீங்க, இந்த நாற்பத்தி நாலாயிரம் பேர் யாருன்னு சொல்லி உன்னால் எடுத்து கொடுக்க முடியாதா அப்படி என்று கடுமையான விமர்சனங்களை வைத்து இன்றைக்கு கொடுத்தே ஆக வேண்டும் என்று உத்தரவிட்டு எஸ்பிஐயை தலையிலே கொட்டி இருக்கு உச்சநீதிமன்றம். அதாவது உச்சநீதிமன்றத்தினுடைய நீதி அரசராக, தலைமை நீதி அரசராக சந்திரசூட் இருக்கும் வரை பாஜகவுக்கு மிகப்பெரிய தலைவலி. இந்தியாவுக்கு கிடைத்த ஒற்றை நம்பிக்கையை வந்து உச்சநீதிமன்றம் தான். அதனுடைய தலைமை நீதிபதி நேர்மையாக இருப்பது பாஜகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு. இந்த பக்கம் தேர்தல் அதிகாரி ரிசைன் பண்ணிட்டு வெளியில போறார். ஆக பாஜகவினுடைய ஆட்டம் இந்த பத்தாண்டுகளோடு முடிவுக்கு வரப்போகிறது. ஆட்சி மாற்றம் நடக்கப் போகிறது. மாநில கட்சிகளின் தயவில் காங்கிரஸ் ஆட்சியை அமைக்கப் போகிறது. அப்படி அமைத்தால் பாஜகவினுடைய குட்டுகள் அனைத்தும் வெளிவந்துவிடும், நம்ம எல்லாம் மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக எம்பிக்கள், பாஜக ஆட்சி காலத்தில் அரசியலில் இருந்த, அதாவது அரசு அதிகாரிகளாக இருந்த அதிகாரிகள் பல பேர் தெரிச்சு ஓடுறான். இதற்கெல்லாம் காரணம் பாஜக தோல்வி முகத்தில் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய அந்த வெறியில் தான், கோபத்தில் தான் இந்த மாதிரி சட்டங்களை அவசர அவசரமாக அமல்படுத்தி மக்களிடத்தில் ஒரு கலவரத்தை தூண்ட அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். தயவு செய்து யாரும் இந்திய இறையாண்மையை மீறி செயல்பட வேண்டாம், அமைதி காத்துக் கொள்ளுங்கள் அப்படி என்று அன்போடும் பண்போடும் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து நான் விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.